எவ்வாறு வரைவது, அதாவது எப்படி வரைகிறது அப்படிங்கிறத வந்து நம்ம என்ன செய்யறோம் சொல்றோம். இப்போ ஒரு படம் இருக்கு அப்படின்னு சொன்னால் நாம என்ன செய்வோம் அப்படின்னா பார்ப்போம். பார்த்துட்டு அதனுடைய ஒவ்வொரு இடங்களையுமே நம்ம என்ன செய்வோம், கவனமா பார்த்துட்டு வரைய ஆரம்பிப்போம். வரைய
சரி ஓப்பன் பண்ணி பார்ப்போம், நான் எல்லோரும் வீடியோ பார்ப்பாங்கல்ல இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி தான் நானும் பார்த்தேன். சரி போய் தான் பார்ப்போமே இந்த லாக்டவுனில் எதையாவது பண்ணுவோம்னு பண்ணேன். வந்தோடனே எனக்கு என்ன தெரியுன்றதை முழுசாக தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ, மிக சிறப்பு.
படங்களை வந்து ஒரு ரெண்டு மாசத்துல நம்ம ஒரு ஆறு மாசம் வரை சில வந்து சேர்க்க சேர்றாங்க. அவங்க வந்து ரெண்டு மாசத்துலயே வந்து ரொம்ப பிரமாதமா வரைகிறாங்க அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம சொன்னோம். அப்ப அந்த ரெண்டு மாசத்துல வரைஞ்சு முடிச்ச உடனே அவங்க மூணாவது மாசத்துல இருந்தே வந்து ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
யாராவது ஒருத்தவங்க சூப்பராக பண்ணியிருப்பாங்க, அதை பார்க்கல பூரா இது எப்படி தான் பண்ணாங்க அந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இப்போ இந்த கோர்ஸ் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் தான் எனக்கு இது இவ்வளோ தான் மேட்ரு, இதை பண்ணாவே இது வந்துடும், இந்த மாதிரி வந்துடும் அப்படின்னு இப்போ எல்லாமே ஆ நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சிருச்சு.
நுணுக்கம் நுணுக்கம்.
இப்போ முதல்லாம் ஈஸியான ஃபோட்டோ மட்டும் நான் அழகாக ட்ரை பண்ண பார்ப்பேன். இப்போ ட்ரை பண்ணுறது எல்லாமே கஷ்டமான ஃபோட்டோங்க மட்டும்தான்.
இந்த படத்தை பார்த்து வரைகிறது அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய கோர்ஸுக்குள்ள இல்லைங்க. அப்ப அந்த ப பார்த்து வரையாமல் எவ்வாறு பார்க்க, அதாவது பார்த்து வரையாமல் எவ்வாறு பார்க்காமல் வரைவது அப்படிங்கிறத பற்றிய விஷயங்களை தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இன்னும் சில பேர் கேட்கும் பொழுது எரேசர்லாம் கிடையாதுங்க அப்படின்னு வேற சொல்லிடுறோம். எரேசர் வந்து நம்மளுடைய கோர்ஸுக்குள்ள not allowed, அதை யூஸ் பண்ணி வரையக்கூடாது. கடற்கரை கோயிலினுடைய ஒரு Pencil drawing இப்ப நீங்க பாக்குறீங்க பாருங்க, பாக்குறீங்களா? ஆமா, இந்த மாதிரியான இந்த நிலையில இருக்கக்கூடிய அந்த டிராயிங்ஸை வந்து பாருங்க. இதுல
எஸ்.
ஏன்னா ஓவிய கலைன்றது வந்து மற்ற கலைகள் மாதிரி இல்லை, அது பக்கத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம ஒரு பத்து பசங்களோடு உட்காந்து படிக்கிறோம் அப்படின்னா நம்மளோட நாலேஜ் அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிற முடியும், அவங்க நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்குவாங்க.
இந்த மீட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பயிற்சி பற்றிய முழுமையான விளக்கங்களை வந்து நம்ம எவ்வாறு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பற்றிய முழு விளக்கத்தை நான் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசுவேன். அதுல நீங்க வந்து கலந்துக்கலாம். கலந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய முயற்சியின் பலனாக சரி நம்ம இதில் சேர்ந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்றவங்க கூட அன்னைக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஜாயின் பண்ணி நீங்க படிச்சுக்கலாம். அதற்கு இடையில வந்து வரும்.
ஃபோட்டோ பார்க்கணுன்னா முக்கால்வாசி கண்ணை தான் பார்ப்பாங்க, டக்குன்னு பார்ப்பாங்க. அது பக்காவாக இருக்குது, அதுக்கு என்ன மாதிரி கற்றுக்கணும், அதில் என்ன மிஸ்டேக் பண்ணுவோம், அதெல்லாம் தெரியணும்னா கிளாஸ் வரணும். அதுவும் இல்லாமல் இப்போது சார் வந்து ஒரு forty five forty years experience வேறு.
அளவு முறைகள்.
இப்போ நம்மளாக ஒரு கலையை நம்மளாக தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கணும்னா எப்படி ஒரு குறைஞ்சது பத்து வருஷமாக ஆகும் அதோட அந்த நுண்ணிய இதெல்லாம்.
உள்ள ஆஸ்.
என்ன காரணம்னா இந்த ஓவிய கலையை பற்றி முழுமையாக அறிந்து அதுல வந்து ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய, சம்பாத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அவங்களுக்கு தான் இந்த ஓவிய கலையை பற்றிய ஒரு முழுமையான ஒரு அந்த சிறப்பான விஷயங்கள் தெரிய வரும். அதனால மாணவர்கள் எப்பொழுதுமே இந்த ஓவிய கலை மட்டுமல்ல,
உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோக்கள் அனைத்தும் உங்களை உடனடியாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
குவலயம் போற்றும் குரல் தந்த கோமானின் தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்ற நல்வாக்கினையே முதல் வாக்காக கொண்டு அன்புடன் துவக்கம் செய்கிறோம். அதே மாதிரி இருக்கு சார், நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த நிலையில தான் இவங்க என்ன பண்றாங்கன்னாங்க, இவங்களுடைய தம் திறமைக்கு வந்து ஒரு மரியாதை செலுத்துறாங்க. அப்ப அதுல இருந்து இவங்க டெவலப் பண்ணி கொண்டு போகும் பொழுது இவங்க ஃபிக்ஸ் பண்ற ரேட்டை தான் வந்து அவங்க கொடுத்து இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போவாங்க. அது Pencil drawing னாலும் சரி, ஒரு வாட்டர் கலர் பெயிண்டிங்னாலும் சரி வாங்கிட்டு போவாங்க. அப்போ அந்த மாதிரி நம்ம ஏர்ன் பண்றது அப்படிங்கிறது வந்து ரெண்டு மாசத்திலேயே ஒரு கிடைச்சிருது அப்படிங்கிறது ஒரு ஒரு அருமையான விஷயம். இந்த கோர்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய சிறப்பு அது. அப்ப டிட்டோவா வரைஞ்சிட்டாலே போதுமானதா அப்படின்னா டிட்டோவா வரைஞ்சிட்டாலே போதுமானது. இப்போ மற்ற பயிற்சி நிறுவனங்கள்ல வந்து நம்ம மாணவர்கள் வந்து போயிட்டு வந்தாதான் நம்ம கிட்ட வந்து சொல்லிடுவாங்க. இப்ப அந்த மாதிரி அவங்க சொல்றது அப்படிங்கிறது வந்து என்னன்னா, சார் நான் இங்க போய் சேர்ந்தேன், அங்க போய் சேர்ந்தேன் சார், எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு டிட்டோவா அப்படியே வரைகிற மாதிரி யாருமே சொல்லித்தர மாட்டேன்றாங்க சார், அது ரொம்ப சிரமத்துல இருக்கு சார், நாங்க வந்து அதனாலதான் வந்து இப்ப நம்ம இங்க விவேகன் அகாடமியில வந்து ஜாயின் பண்றோம் சார் அப்படின்னு சொல்லிலாம் சொல்லுவாங்க. இப்ப நாங்க இவங்களுக்கெல்லாம் என்ன ஆரம்பத்துல சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால், எங்க போய் நீங்க படிச்சாலுமே அங்க வந்து ஆசிரியர் சொல் பிரகாரம் அந்த பயிற்சி முறைகள்ல வந்து அதீதமான ரிஸ்க், அதாவது அதிகமான ரிஸ்க் எடுத்தால் மட்டும்தான் அந்த டிட்டோவான ஒரு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்தை நம்ம கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அப்ப அந்த மாணவர்கள் மத்தியில வந்து இந்த தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமே பெரிய விஷயம். அப்ப இந்த தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இவங்க வரைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வீட்லயும் சரி அந்த ஓவியருக்குமே வந்து அவரவே அவரால் நம்ப முடியாது. எனவே இந்த டிட்டோவா வரைகிறது அப்படிங்கிறது பார்த்து வரைகிறதான். சில மாணவர்கள் நம்மகிட்ட தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது, விளக்கங்களை கேட்கும் பொழுது, நம்ம சிறப்பான பயிற்சி முறைகள் நடத்திட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதோட இந்த படத்தை பார்த்து வரைகிறது அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய கோர்ஸுக்குள்ள இல்லைங்க. அப்ப அந்த ப பார்த்து வரையாமல் எவ்வாறு பார்க்க, அதாவது பார்த்து வரையாமல் எவ்வாறு பார்க்காமல் வரைவது அப்படிங்கிறதை பற்றிய விஷயங்களை தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இன்னும் சில பேர் கேட்கும் பொழுது எரேசர்லாம் கிடையாதுங்க அப்படின்னு வேற சொல்லிடுறோம். எரேசர் வந்து நம்மளுடைய கோர்ஸுக்குள்ள not allowed, அதை யூஸ் பண்ணி வரையக்கூடாது. அதுக்கு உண்டான பயிற்சி முறைகளை நம்ம எப்படி அதை நம்ம வரையணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இப்ப நமது பயிற்சி மையத்திலிருந்து படித்து சென்ற மாணவர்களை மிக முக்கியமான முதல் தர மாணவராக சிவகங்கை சதீஷ்குமார் அவருடைய காணொலி சம்பந்தமாக அவருடைய வரைபடங்கள்ல இருந்து சில விஷயங்கள் நம்ம இப்ப பேசலாம் அந்த காணொலியில. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப அவர் வந்து ஆரம்பத்துல வந்து எல்லாரும் மாதிரி தான் சாதாரணமா தான் வரைஞ்சிட்டு இருந்தவர். ஆசிரியரின் நேசம், மற்றபடி அந்த பாடத்தும் பாடத்திட்ட முறைகள்ல நேசம், சுற்ற சுற்றி இருக்கக்கூடிய சக மாணவர்களின் நேசம், இதெல்லாம் மிக முக்கியமான விஷயம் நம்ம படிச்சுட்டு இருக்கும் பொழுது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய முதல் தர மாணவர் அவர் சிவகங்கை சதீஷ்குமார். மிக அருமையான ஓவியராக வலம் வந்தவர். அந்த ஆறு மாதத்துல முதல் தர மாணவராக முதல் மதிப்பெண் பெற்று அதை வந்து கடந்தவர். அப்போ அவரை பற்றிய சில விஷயங்களோடு இந்த காணொலியில வந்து அவர் படத்தை எப்படி வரைஞ்சாரு அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். இப்போ இந்த இப்ப இந்த படத்தை பாருங்க. இதுல வந்து ஒரு நம்ம சென்னை கடற்கரை கடற்கரை கோயில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சென்னை கடற்கரை கோயிலினுடைய ஒரு Pencil drawing இப்ப நீங்க பாக்குறீங்க பாருங்க, பாக்குறீங்களா? ஆமா, இந்த மாதிரியான இந்த நிலையில இருக்கக்கூடிய அந்த டிராயிங்ஸை வந்து பாருங்க.
இதுல வந்து அந்த அந்த இடத்துல ஒரு சின்ன பெண் அவங்க வந்து பரதநாட்டியம் ஆடக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம். இப்ப இது கிட்டத்தட்ட ஒரு இவர் வந்து ரிஸ்க் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் ஒரு பதினைந்து நாட்கள் வந்து ரெண்டு வாரம் வந்து ரிஸ்க் எடுத்திருக்காரு. இப்ப இதுல வந்து எங்களுடைய நாற்பத்தி மூணு ஆண்டு கால அந்த அனுபவத்துல இருந்து நம்ம இந்த டிராயிங்ஸை பாக்குறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு எவ்வளவு சார் மார்க் போடுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க வந்து எங்க அளவுல மார்க் போடுறதை காட்டிலும் இதை வந்து பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், சாதாரணமான ஓவியர்கள் அல்லது முதிர்நிலை முது முதிர்வு முதிர்வு பெற்ற ஓவியர்கள் அப்படிங்கலாம் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, சார் இது ரொம்ப சான்ஸே இல்லை சார், அருமையா வரைகிறார் சார், நல்லா இருக்கு சார் படம் அப்படிதான் சொல்லுவாங்க. பட் அதுல வந்து நம்ம ரிஸ்க் எவ்வளவு அப்படின்னாக்க அது அவர்கிட்ட கேட்டா தான் தெரியும். அவர் வந்து ரொம்ப சிரத்தை எடுத்து அதை வரைஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க இப்ப பாக்குறீங்க பாருங்க. இந்த இந்த இடங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி இந்த இடங்கள் எல்லாத்துலயுமே வந்து ஓவர் ரிஸ்க் இருக்கும். இப்போ சில இடங்கள்ல வந்து நம்ம சாதாரணமா விட்டுட்டு நம்ம தள்ளி போயிடுவோம், அல்லது வேற ஒரு பக்கத்துக்கு போய் இதை நல்லா பண்ணிடுவோம், அல்லது அந்த இடத்த நல்லா பண்ணிடுவோம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். இப்போ இந்த டிராயிங்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிரமாதமா வந்து ஒரு நுணுக்கமா இருந்து இப்போ நம்ம ஏற்கனவே இந்த எவ்வாறு வரை வரைதல் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் பிரகாரம் அதை நம்ம சொன்னோம் ஏற்கனவே, அந்த மாதிரி எல்லாம் இவர் ரிஸ்க் எடுத்து வரைஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத இப்ப நீங்க பார்த்தாலே தெரியும். அதனால நம்ம வரைகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளும் அந்த மாதிரி வரையணும் அப்படிங்கிறது வந்து மனதளவுல ஒரு நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு வைராக்கியம் வைக்கணும் அப்படிங்கிறது பெரிய விஷயம். அப்ப ஒருத்தர் ஒரு படம் கேட்டு நம்மகிட்ட கேட்கிறாரு, இதை நல்லா வரைஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அவருக்கு வந்து மனதளவுல அவருக்கு முழு திருப்தி இருக்கணும். அவருமே வந்து ஒரு ஒரு பத்து பேர் நூறு பேர்கிட்ட என்ன செய்யணும் சொல்லணும், இந்த மாதிரி வரைஞ்சு கொடுக்குறாரு அவரு அப்படின்றாங்க. அந்த மாதிரி தான் நம்முடைய மாணவர்கள் ரிஸ்க் எடுத்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, படிச்சு முடிச்சுட்டு போன மாணவர்கள் எல்லாருமே. அப்போ இதுல வந்து இந்த வரைபடத்தை நீங்க பாத்தீங்கன்னா அந்த கடற்கரை அந்த பாப்பா ஆடிட்டு இருக்காங்களே, அந்த பெண்ணு ஆடிட்டு இருக்காரு, அந்த படத்துல வந்து அவ்வளவு ரிஸ்க் எடுத்திருப்பாரு. அது மட்டும் இல்ல, அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த படத்தை பாருங்களேன். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னால் இதுல இந்த போர்ட்ரேட் இருக்கு பாருங்க, இது ரெண்டுமே போர்ட்ரேட் தான். இந்த போர்ட்ரேட்ல வந்து அவங்களுடைய அவங்களுக்கு தெரிஞ்சவர் அவங்க கொடுத்துருக்குறாங்க, அதை அப்படியே வரைஞ்சு கொடுங்க சார்னு சொல்லும் பொழுது அதுல என்னென்ன ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ரிஸ்க் எடுத்து வரைஞ்சிருக்கிறாரு. அது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இது வந்து இப்ப காசாக்குறது, அப்ப நம்ம அதை எப்படி வரைகிறது அப்படின்னா அவங்க விருப்பத்துக்கு இணங்க எந்த எத்தனை பர்சன்டேஜ் கூட்டி வரைய முடியுமோ அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்திருக்காரு. இப்ப பாருங்களேன், இப்ப இதெல்லாம் வந்து இப்ப நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா நான் அதை க்ளோஸ்அப்பா காமிக்கிறேன். இப்ப இதை நல்லா கவனிச்சு பாருங்க. இதை அப்படியே பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து ஓவர் ரிஸ்க் தான். அந்த போட்டோல வந்து எந்த மாதிரியான அந்த இடங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து முழுமையான ஆய்வு செஞ்சுட்டு அதாவது ஆசிரியர்னு சொல் பிரகாரம் முழுமையான ஆய்வு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, டிராயிங் பண்ணியிருக்கிறாரு. அப்போ அதை வந்து அவரு அவருடைய காணொலியும் நமது யூடியூப் வலைத்தளத்துல இருக்கு. இப்ப வந்து அவர் என்ன சொல்றான்றதை கேட்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு ரெண்டு படங்கள் இருக்கு, அதையும் பார்த்துருவோம். இப்ப இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு பாருங்க. இப்ப இந்த படத்தை வரைஞ்சிருக்கிறாங்க. இது இதே மாதிரி இன்னொரு இந்த பெண்ணுடைய படம், அதுவுமே போர்ட்ரேட் தான். பட் அந்த அளவுக்கு ரிஸ்கா எடுத்து வரைகிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிரத்தை தான். இப்ப இப்ப இதுக்கு அடுத்தபடியா வந்து இந்த படத்தை பாருங்களேன். இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தைகள்லாம் வந்து ரொம்ப பசியினுடைய அந்த ஒரு கேட்டகரியில இருந்து அழுத மாதிரி ஒரு ஃபீலிங்கு. இந்த இதை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை நல்லா கவனிச்சு பாருங்க. இது ஓவர் ரிஸ்க், இந்த படமும் ஓவர் ரிஸ்க். ஆனா இதெல்லாம் வந்து நம்ம இது Pencil drawing தானா அப்படின்னு வந்து கேட்கிற அளவுக்கு அவர் டிராயிங் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத பாருங்க. இப்போ நம்ம அப்படித்தானே கேட்போம் சாதாரணமாக பார்க்கும்போது, இது பென்சில் டிராயிங்கா இல்லைங்க பிரிண்டிங் ஆங்க அப்படின்ற மாதிரி கேட்குற மாதிரி தான் வரைஞ்சிருப்பாரு. ஆனா ரிஸ்க் தான். அது ரிஸ்க்னாலுமே வந்து ஆசிரியர் அந்த வழியை நடத்தல் அப்படிங்கிறது அங்க ஒரு பெரிய விஷயமா இருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்லியிருப்பாரு, வீடியோக்கள் அவர் சொல்லியிருப்பாரு. இப்போ இந்த இந்த படத்தை பாருங்க. இதுல இதே இதுல இருக்கிற மாதிரியே இந்த பேபி படம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பேபி படத்துல இந்த பேபி படத்தை ஃபுல்லா பாருங்க. இந்த பேபி படத்துல நான் க்ளோஸ்அப்பா கொண்டு போறேன். எந்த அளவுக்கு வந்து ரொம்ப பிரமாதமா வந்து அதை வரைஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். இது வந்து சான்ஸே கிடையாது. இது எந்த அளவுக்கு நம்ம ரிஸ்க் எடுத்திருப்பாரு அப்படிங்கிறத வந்து நீங்க கண்கூடாவே பாருங்க பாக்குறீங்க பாத்தீங்களா. அப்ப இந்த அளவுக்கு வந்து அதை டிராயிங்கை வந்து வரையணும் அப்படிங்கிறது வந்து அவருடைய மனதில் வைராக்கியம். இப்ப க கடை நிலையில வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி வரைஞ்சி நிறைய கொடுக்க கொடுக்க இவர் வந்து அவங்க அந்த தெரிஞ்சவங்களுடைய மத்தியில வந்து இவருக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கும். இவர் சம்பாத்தியம் பண்றதே எது அப்படின்னாக்க காசு பணம் கிடையாது. இவர் சம்பாத்தியம் பண்றதே அந்த தனி சிறப்பை தான் சம்பாத்தியம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அப்ப இவங்க வந்து பத்து பேர் நூறு பேர் ஆயிரம் பேர் அப்படின்னு சொல்லி பெருகிக்கிட்டே போகும். அப்போ அந்த நட்பு வட்டாரங்கள் பெருகும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா இவருக்கு ஏர்ன் பண்றது எவ்வளோங்கிறது வந்து சேர்ந்துடும். ஆக அந்த படங்களை வந்து நம்ம வரையும் பொழுது நம்ம எந்த அளவுக்கு இதுல ரிஸ்க் எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறது பிறர் உணரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வரைபடத்தை வரையணும். காசுக்காக நம்ம வரைஞ்சிடக்கூடாது, வரைபடத்தை வரைஞ்சிடக்கூடாது அப்படின்றதையும் நம்ம போதனை செஞ்சிருக்கிறோம். அதன்படி அவர் நடந்திருக்கிறாரு. அப்ப இந்த யானை படம் பாருங்களேன். இதுல நம்ம திருப்பி சொன்ன விஷயங்கள் தான். இதையும் நம்ம க்ளோஸ்அப்பா காமிக்கிறோம். இதையுமே ஒரு கவனத்துல நீங்க வச்சு பாருங்க. பாத்தீங்களா? இப்போ இந்த அளவுக்கு வந்து அவர் ரிஸ்க் எடுத்து வரைஞ்சிருக்கிறார். சரி ஆர்வலர்களே, இப்போ நான் வந்து இந்த காணொலியில வந்து நம்ம இவ்வளவு விஷயங்களை பேசியிருக்கிறோம். சிவகங்கை சதீஷ்குமார் ஒரு முதல் தர மாணவர். இப்ப அவர் என்ன சொல்றாருங்கிறத கேட்போம். ஒரு இரண்டு ஒரு வார்த்தைகள் அவர் பேசுவார், என்ன சொல்றாருன்றதை கேட்போம்.
பண்ணிக்கோங்க.
என் பேர் சதீஷ்குமார். நான் வந்து சிவகங்கையிலேருந்து வரேன்.
இந்த விவேகன் ஓவிய பயிற்சி அகாடமியில் வந்து ஓ பயிற்சி எடுத்துகிட்ருக்கீங்க, எடுத்து முடிச்சிருக்கீங்க, ஆறு மாத காலம் பயிற்சி முடிச்சிருக்கீங்க. இது பற்றின உங்களோட பொதுவான கருத்து சொல்லுங்கள் இந்த அகாடமியை பற்றி.
இது என்னென்னா, ஒரு காலேஜ் திருப்பி ஒரு போன மாதிரி தான். ரெண்டு வருஷமாக கேப் விட்டு போச்சு, ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். திருப்பி வந்தது புது ஃப்ரெண்ட்ஸு, புது லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸு நல்லா இருந்துச்சு. அது என்னன்னா, எனக்கு லைட்டாக தான் ட்ராயிங் பற்றி கொஞ்சம் தெரியும். இந்த லாக்டவுனில் என்னடா பண்ணுறது, இந்த மாதிரி அடுத்து ஒரு லாக்டவுன் வந்துச்சுன்னா என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த டைமில் அப்பா ஒரு வீடியோ அனுப்பிச்சாங்க, பாருடா மதுரையில் இருக்குடா அப்படின்னு. சரி ஓப்பன் பண்ணி பார்ப்போம், நான் எல்லோரும் வீடியோ பார்ப்பாங்கல்ல, இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி தான் நானும் பார்த்தேன். சரி போய் தான் பார்ப்போமே, இந்த லாக்டவுனில் எதையாவது பண்ணுவோம்னு பண்ணேன். வந்தோடனே எனக்கு என்ன தெரியுன்றதை முழுசாக தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ, மிக சிறப்பு, சூப்பர். இந்த கோர்ஸில் நீங்கள் சிறப்பாக உணர்ந்த விஷயம்னு ஸ்பெஷலாக ஏதாவது வச்சுருக்கீங்களா?
என்னென்னா, ட்ராயிங் லைட்டாக தெரியும்.
ஆ,
இப்போ யாராவது இந்த யூடியூப்பு இன்ஸ்டாகிராம்லாம் பார்க்கும்போது யாராவது ஒருத்தவங்க சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அதை பார்க்கல பூரா இது எப்படி தான் பண்ணாங்க அந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இப்போ இந்த கோர்ஸ் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் தான் எனக்கு இது இவ்வளோ தான் மேட்ரு, இதை பண்ணாவே இது வந்துடும், இந்த மாதிரி வந்துடும் அப்படின்னு இப்போ எல்லாமே ஆ நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சிருச்சு.
நுணுக்கம் நுணுக்கம்
இப்போ முதல்லாம் ஈஸியான ஃபோட்டோ மட்டும் நான் அழகாக ட்ரை பண்ண பார்ப்பேன். இப்போ ட்ரை பண்ணுறது எல்லாமே கஷ்டமான ஃபோட்டோங்க மட்டும்தான் ட்ரை பண்ணுறேன்.
கஸ் ஆ, வெரி குட்மா, நல்லா அழகாக சொல்கிறீங்க. ஆசிரியர் வகுப்பெடுக்கிற தன்மை அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன்.
ஆசிரியர் சார் எடுக்கிறதுலே எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, நம்ம இப்போ ஒரு கிளாஸ் எடுக்க போகிறாங்கன்னா ஸ்டார்டிங்லேயே சில சாரெல்லாம் வந்து என்ன பாயிண்ட்டோ அதை மட்டும் சொல்லிடுவாங்க. ஆனால் சார் ஒரு இப்போ கால் மணி நேரம் பத்து நிமிஷத்துக்கு ஒரு சின்னதாக ஒரு இன்ஸ்ட்ரோ இன்ட்ரோடக்ஷன் மாதிரி கொடுப்பாரு, ஒரு டிப்ஸ் மாதிரி கொடுப்பாரு அந்த ஓவியக்கலையில். அது நமக்கு என்னடா இதை போய் ஏன் சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அவர் கிளாஸுக்குள்ளே போனோடனே அவர் சொல்லாமே நம்ம அந்த இடத்துல கனெக்ட் ஆகிறது, இதுக்கு தான் இதை சொல்லியிருக்காங்க அப்படின்றது.
சூப்பர். ஆ,
அது வந்து நான் ஃபஸ்ட்டு கிளாஸில் அது ஒரு மாதிரி எல்லோரும் நினைக்கிற மாதிரி தான் இருந்தது, ஏன் சொல்கிறாரு இதை போயிட்டு அப்படின்னு. ஆனால் அது நான் ரெண்டு மூணு கிளாஸ் வந்ததுக்கப்புறம் அதை மட்டுமே நான் ஷார்ப்பாக கவனிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால் ஈஸியாக புரிஞ்சுக்கிறது இருந்துச்சு.
அது ஆசிரியரோட தனியாக ஒரு
ஆமாம், மற்ற ஆசிரியர்கள் அப்படி சொல்லுவாங்களான்னு தெரியல.
வகுப்பெடுக்கிற விதம்
ஆமாம், இப்போ நமக்கு இப்போ Pencil drawing எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அது பேசிக்காக தெரியும். அதில் நம்ம எவ்வளோ டீப்பாக எவ்வளோ நுணுக்கங்கள் தெரியும்னு கற்றுக்கலாம். அது போக நமக்கு தெரியாத சில சப்ஜெக்ட்டு நம்ம இன்னும் சரி இதையும் கற்றுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கும், அதையும் கற்றுக்கலாம். அது வந்து இந்த இருபத்தி மூணு சப்ஜெக்ட்லேயே எல்லாமே அடங்கிடும்.
வகுப்பில் எல்லாம் கவர் ஆகிடுது. ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த கோர்ஸை வந்து ஆன்லைனில் கற்றுக்கலான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆன்லைனில் சான்ஸே கிடையாது. ஏன்னா இப்போது காலேஜ் நம்ம பசங்களோட போகிறதுக்கும் நம்ம ரூம்லேயே உட்காந்து காலேஜ் முடிக்கும் இந்த லாக்டவுனில் இப்போ நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. அது ஒரு கரெக்டான ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா ஓவியக்கலைன்றது வந்து மற்ற கலைகள் மாதிரி இல்லை, அது பக்கத்தில் இருந்து பார்க்குறவங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக தெரியும்.
ம், கட்டாயம்
அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம ஒரு பத்து பசங்களோட உட்காந்து படிக்கிறோம் அப்படின்னா நம்மளோட நாலேஜ் அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிற முடியும், அவங்க நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்குவாங்க. இப்போ ஒரு விஷயம் நமக்கு புரியவே புரியாது, சார் சொல்லிக் கொடுக்குறது சில விஷயம் புரியாது, அதை நம்ம சார்ட்டே ஓயாமல் கேட்க முடியாது. பக்கத்தில் இருக்கிற பசங்கள்கிட்ட சொன்னால் மட்டும்தான் அவங்க எப்படி புரிஞ்சிருக்காங்கன்றதை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
கட்டாயம் தெரியும். ம்,
அதனால் ஆன்லைனில் படிக்கிறது, இந்த தபால் மூலியமாக படிக்கிறது, அது எதுவுமே சரி செட்டாக ஆகாது.
சரி வராது. ஆன்லைனில் மூலமே ஆன்லைனே முடியாதுன்றப்போ தபால் மூலம் வந்து வாய்ப்பு இல்லை.
ஆமாம், தபால் சுத்தமாக முடியாதான். அது மற்ற இதுகளுக்குன்னா பரவாயில்ல, ஓவியக்கலைக்கு அது சரி வராது.
சிலர் வந்து இயற்கையிலேயே ஆர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஓவியம் வரையக்கூடிய திறமையை இது பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த கோர்ஸ் எந்த விதத்தில் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அதான்க்கா முன்னாடியே சொன்னேன்லக்கா, எனக்கும் சின்ன வயசுலேருந்தே நான் கொஞ்சம் நல்லா டிராயிங் பண்ணுவேன். என்னென்னா ஒரு ஃபோட்டோ பார்த்து பார்த்து இப்போ நான் வரைகிறேன் அப்படின்னா அதை வரைகிறதுக்கு நான் ரொம்பவே கஷ்டப்படுவேன். அதுக்கு அந்த மாதிரி பக்காவாக வரணும் அப்படின்னா அதுலேயே நிறையா மிஸ்டேக் இருக்கும். நான் எனக்கு நினைக்கல அப்பா சூப்பராக பண்ணிட்டேன்டா அப்படின்ட்டு நான் யார்ட்டா காமிக்கலை, என்னப்பா இது இவ்வளோ மிஸ்டேக் இருக்குது, இந்த இடம் சரியாக இல்லை, காது ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ, அங்கே தான்
அதனால நம்ம இப்போ கோர்ஸு நம்ம கற்றுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் உள்ள நுணுக்கங்கள் தெரியும். இப்போ ஒருத்தவங்க ஒரு ஃபோட்டோ பார்க்குறாங்கன்னா டக்குன்னு அவங்க கண் இங்கெல்லாம் போகும். இப்போ கண் இப்போ ஒரு ஃபோட்டோ பார்க்கணுன்னா முக்கால்வாசி கண்ணை தான் பார்ப்பாங்க, டக்குன்னு பார்ப்பாங்க. அது பக்காவாக இருக்குது, அதுக்கு என்ன மாதிரி கற்றுக்கணும், அதில் என்ன மிஸ்டேக் பண்ணுவோம், அதெல்லாம் தெரியணும்னா கிளாஸ் வரணும். அதுவும் இல்லாமல் இப்போது சார் வந்து ஒரு forty five forty years experience வேறு.
அளவு முறைகள்
இப்போ நம்மளாக ஒரு கலையை நம்மளாக தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கணும்னா எப்படி ஒரு குறைஞ்சது பத்து வருஷமாக ஆகும் அதோட அந்த நுண்ணிய இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு.
ம் உள்ள ஆசை
ஆனால் சார் சொல்லிக் கொடுக்கையில அவங்க நம்மளை மாதிரி இருந்தால் வந்திருப்பாங்க, அவங்க மிஸ்டேக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னு அவங்களுக்கு தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த பத்து வருஷத்துல நம்ம ஒரு நிலைமைக்கு போயிடலாம்.
கட்டாயம் கட்டாயம்.
டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை.
ஆமாம். இந்த ஓவிய பயிற்சி வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு எதுவும் கிடைக்குமா? இல்லை இந்த பயிற்சி மூலம் வேறு வித துறைகளில் எதுவும் வேலைவாய்ப்புக்கு வா இருக்கா? அதை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியுமா? ஏன்னா கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க, அதனால தான் கேட்குறேன்.
அது என்னென்னா அந்த சொல்லுவாங்க, நல்லா படித்தா தான் நல்ல வேலை கிடைக்கும். நம்ம எந்த இது கற்றுக்கிட்டாலுமே நமக்கு என்ன வருதோ அதை வச்சு தான் நம்ம வேலை தேட போகிறோம்.
அது அது உண்மை. கட்டாயம்.
சும்மா டிகிரி முடித்தோம்னா இல்லை, அதில் நம்ம படித்ததில் நாலேஜ் இருக்கணும். இப்போ ஓவியக்கலை கற்றுக்கிறோம்னா ஓகே எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது அப்படின்னா எப்போ அந்த கான்ஃபிடென்ட் வரும்னா எது கொடுத்தாலும் நான் அதே மாதிரி பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னா தான் நம்ம.
இந்த கோர்ஸ் அதுக்கு சப்போர்ட் பண்ணுதா? அதை சொல்லுங்கள்.
ஆமாம், இந்த கோர்ஸ் அதுக்கு தான் சப்போர்ட் பண்ணுது.
ஆ, அதான்.
அதாவது நம்ம கலையை வந்து நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணாலும் நம்ம பண்ணிட முடியும்னா தான் அந்த அது சம்மந்தமாக நம்ம எந்த ஸ்டெப்புமே எடுத்து வைக்க முடியும். இப்போ எனக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்குது, நான் வந்து இந்த மாதிரி வரை வரையறக்கோ இல்லை சொல்லிக் கொடுக்குறக்கோ என்னால் முடியும், அதனால் எனக்கு வேலை கிடைக்குன்ற நம்பிக்கையே இருக்குது. அந்த நம்பிக்கையே நமக்கு வேலையை ஏற்படுத்தி கொடுத்துரும்.
இந்த பயிற்சிக்கான கட்டணம் எதுவும் அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா?
என்னை பொறுத்தளவுக்கு இது கம்மியானது தான், கரெக்டான ஃபீஸ் தான். மத் ஆமாம், ஆறு மாத கால பயிற்சிக்கு.
ஆறு மாத கால பயிற்சிக்கு.
அது என்னென்னா சில பேர் வந்து இந்த கோர்ஸுன்றதை மறந்துடுறாங்க.
ம்,
அவங்க வந்து டிகிரி தான் அது வந்து பெருசு, கோர்ஸு இது வந்து ஒரு டியூஷன் மாதிரி, அந்த சும்மா டிராயிங் கிளாஸ் மாதிரி நினச்சிறாங்க. அப்படி கிடையாது. நம்ம எப்படி இப்போ இன்ஜினியரிங் டிகிரி முடிக்கிறோம், அவங்களுக்கு எப்படி இந்த வருஷம் வருஷம் ஃபீஸ் கட்டுறோமோ அந்த மாதிரி ஃபீஸை ஃபீஸ் ஃபஸ்ட்டு விஷயம் வந்து என்னென்னா ஃபீஸை வந்து கரெக்டாக கட்டணும். அது கம்மியோ கூடவோ அதை கட்டினா தான் நம்ம அடுத்து கிளாஸுக்கு வரவே தோணும்.
அவ்வளோதான். ஆ,
காசு கட்டலைன்னா பாதியிலே நிற்க தோணும், இந்த மாதிரிலாம் இருக்கும்.
கட்டாயம்.
கம்மி தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபீஸ் வந்து கம்மி தான்.
இப்போ சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். இப்போது இந்த பயிற்சி முடிச்சுட்டு நீங்கள் ஒரு ஓவியராக இருக்கீங்க. புதிதாக வரக்கூடிய ஓவிய ஆர்வலர்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள்.
ஓகே, புதுசாக வரவங்களுக்கு என்னென்னா, இப்போ இந்த வீடியோ பார்ப்பாங்க, எப்படியும் பார்க்கும்போது அவங்களுக்கே ஒரு டவுட் இருக்கும். எனக்கும் அந்த டவுட் இருந்துச்சு, இந்த மாதிரி பசங்க சொல்கிறாங்களே நம்பி போகலாமா அப்படின்னு. என்னென்னா, எந்த ஒரு வீடியோ பார்த்து ஜாயின் பண்ணாலுமே அதில் நமக்கு ஃபுல்லாக நமக்கு இதான் லைஃபு, இதான் நம்ம கெரியர் அப்படின்னு ஃபுல்லாக டிசைட் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அதோட கோலுக்கு வந்து அடைய முடியும், கோலை. அதனால் நீங்கள் இதான் உங்கள் லைஃபு அப்படின்ட்டு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் இங்கே தயவு செஞ்சு ஒரு ரிக்வெஸ்ட்டாக கூட கேட்டுக்கிறேன், நீங்கள் உங்கள் கலையை மேலும் வளர்த்துக்கணும் அப்படின்னா இந்த சார்கிட்ட வந்து அவங்க இது பண்ணுங்கள். ஏன்னா அவங்க வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ். மற்ற காலேஜ் மாதிரி இந்த ஸ்க்ரீனில் போட்டு இதை பண்ணிட்டு வாங்க அதை பண்ணிட்டு வாங்கலாம் இல்லை. நமக்கு கே என்ன டவுட் வருதோ அது எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரியும் சொல்லிக் கொடுப்பாங்க. நம்ம பசங்களே நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கே திருப்பி நம்ம வந்து கிளாஸ் எடுக்கிற மாதிரிலாம் இருக்குது. அது வந்து இங்கேருந்து நம்ம கற்றுக்கிட்டோம்னா நமக்கு பின்னாடி போய் எங்கேயாவது நம்ம பண்ணையில அது ஈஸியாக இருக்கும். அதனால் நான் வந்து இங்கே வந்து ஜாயின் ஜாயின் பண்ணதில் வந்து எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்குது. வரவங்களும் அதே மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க.
ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். அப்போ வந்து எங்களுக்கு லேசாக தெரிஞ்ச அந்த ஓவியக்கலை வந்து முழுமையடைகிறதுக்கு இந்த வகுப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கு.
கண்டிப்பாக
இனி வர ஆட்களும் அந்த தன்னை முழுமைப்படுத்திக்கணும், ஒரு அடிப்படை தெரிஞ்ச அந்த ஓவியத்தை வந்து முழுமையாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா ஏதோ ஒரு அந்த சப்போர்ட் இருக்கணும்.
ஆமாம்,
நம்ம முழுமையடைய முடிய முடியாது இல்லைன்னா. இந்த பயிற்சி அது உங்களுக்கு முழுமையாக
முழுமைப்படுத்தி கொடுத்துரும்.
கொடுத்துருக்கு. சரி, ஓவியராக வாழ்த்துக்கள்.
பாத்தீங்களா? இப்போ இவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே மிக முக்கியமான விஷயங்களா தான் இருந்திருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. அதனால புதியதாக சேரக்கூடிய மாணவர்கள் வந்து எப்பொழுதுமே பி பாசிட்டிவ், அதாவது நம்ம ஒரு எதிர்மறை எண்ணங்கள் அல்லாது நேர்மறை எண்ணத்தோட நம்ம இருந்து இந்த கோர்ஸுக்குள்ள முடிச்சுட்டு நம்மை மிக முக்கியமான ஒரு நபராக தயார்படுத்திக் கொள்வது என்பது நமது வைராக்கியமும் நமது நல் எண்ணங்களும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா பயிற்சிக்குள்ள வாங்க. அப்போ நமக்கு பயிற்சிக்குள்ள வரும் பொழுது நாம் நம்மை மிக முக்கியமான தயார் நிலைக்கு நம்ம வச்சுக்கிட்டு தான் என்ன செய்யணும், வரணும். அப்பதான் நாம என்ன நினைச்சு உள்ள வர்றோமோ அதை காட்டிலும் ஒரு ஐம்பது சதவீதம் வந்து கூடுதலாக அப்டேட்ல நம்ம இருப்போம் அப்படிங்கிறது. சரிங்களா? ஆக விவேகன் அகாடமியில வந்து இப்ப படிச்சு முடிச்ச மாணவர்களுடைய ஃபீட்பேக்லாம் நீங்க நிறைய கேட்டிருப்பீங்க. அதன் நிமித்தம் அந்த மாதிரி பயிற்சி முறைகளை வந்து நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு இருக்கக்கூடிய மாணவர்கள் நாம் இந்த காணொலியில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வருகிற மே ஐந்தாம் தேதி வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு வந்து ஆர்வத்தில் இருக்கும் ஆர்வலர்கள் அந்த மே ஐந்தாம் தேதி வந்து நம்முடைய கல்வி நிறுவனத்தை நேரடியாக அங்கு வந்து அங்கே நடக்கக்கூடிய மீட்டிங்கில் வந்து கலந்துக்கிட்டு எந்தெந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளாலும் நம்மளை தயார்படுத்திக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பயிற்சியில் சேர்ந்தால் போதுமானது. இப்போ நம்ம வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுதே இந்தந்த மாதிரி ஃபீஸ் ஸ்ட்ரக்சரு இப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுவோம். உடனே இவ்வளவெல்லாம் கேட்டு நம்ம படிக்க போகிறோம், இது நமக்கு சாத்தியப்படுமா அப்படின்னு சந்தேகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப பேர் இருப்பாங்க. ஆனால் இந்த ஃபீட்பேக்கு கொடுத்த மாணவர்கள், இங்கே படிச்சுட்டு போன மாணவர்கள் எல்லாருமே வந்து ஆரம்பத்தில் அவங்களும் அப்படி இருந்தவங்க தான். ஆனால் அவங்களுக்கு உள்ளாக ஒரு தன்னம்பிக்கை இருந்து இதை படிச்சு முடிச்சுட்டு அவங்க வெளியில போயிருக்கிறாங்க. அதனால நம்ம எந்த ஒரு செயலுக்குள்ளாக போகும்பொழுது நமக்கு ஒரு தன்னம்பிக்கை அவசியம் அப்படிங்கிறது மேட்ரு. அந்த த அந்த தன்னம்பிக்கையோட தான் நம்ம என்ன செய்யணும், அந்த தொழில்துறையை நம்ம எதிர்கொள்ள வேண்டும். அதே மாதிரிதான் அந்த ஓவியக்கலை. அதனால ஓவியக்கலைங்கிறது வந்து சாதாரண விஷயமாக மாணவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு அடுத்து வரக்கூடிய காணொலிகளை இந்த வீடியோக்குள்ள கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் மற்றும் லைக் பட்டனை கிளிக் பண்ணிட்டு நிறைய வீடியோக்களை கண்டு அதில் உள்ள விஷயங்களை அறிந்து கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன் ஆர்வலர்களே. அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அன்பன் கே பி கனி. நன்றி, வணக்கம்.